ஹலோ மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் பப்பாளி பழம் தாங்க நாங்கள் சாப்பிட போகிறோம். கடையில் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் என்னுடைய ஆசை என்னென்னா, இந்த பப்பாளி பழத்தோட நன்மைகளை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேங்க. ஸோ இந்த பப்பாளி பழத்தை நம்ம தொடர்ந்து சாப்பிட்றதுனால நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா வைட்டமின் ஏ இருக்குங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பல்லுக்கு எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது இந்த பப்பாளி பழம் சாப்பிட்றதுனால. சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக இந்த பப்பாளி பழத்தை எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய நன்மைகள் சொல்லிகிட்டே போகலாம். ஸோ குழந்தைங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையை கூட சரி செய்ய உதவுது இந்த பப்பாளி பழம். ஸோ கண்டிப்பாக இந்த பப்பாளி பழத்தை விட்டுறாதீங்க. கிடைக்கும் போது சாப்பிடுங்க, இல்லைன்னா ஜூஸ் அடித்து குடிங்க. அந்த மாதிரி தான் குழந்தைக்கு நான் கொடுத்தேன். ஸோ குழந்தைய நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க, நாங்களும் நல்லா சாப்பிட்டோம். கண்டிப்பாக அனார்கலி சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணலைன்னா கண்டிப்பாக என் சேனலை நான் இம்ப்ரூவ் பண்ண முடியாது. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு லைக் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Bye bye.